கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
இயக்குனர் சங்கரின் பத்து கோடி ரூபாய் சொத்துக்கள் முடக்கம். ரெண்டாயிரத்தி ஐநூறு பெண்களுடன் உடலுறவு. நான் இனிமேல் அந்த மாதிரி படங்களில் நடிக்கப் போவதில்லை. ஜோதிகா மீண்டும் விளக்கம். சமந்தா இயக்குனரை மறுமணம் செய்கிறாரா? விஜய் டிவியையும் வாங்கினார் அம்பானி. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். சட்டவிரோத பண பரிமாற்றம், கதை திருட்டு, இயக்குனர் சங்கரின் பத்து கோடி ரூபாய் சொத்துக்கள் முடக்கம், அமலாக்கத்துறை நடவடிக்கை. பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் பல வெற்றி படங்களை கமலஹாசன், ரஜினிகாந்த், அர்ஜுனை வைத்து இயக்கியவர். ரஜினிகாந்த் நடித்த இந்திரன் படம் தன்னுடைய கதை என்று சொல்லி ஆரூர் தமிழ்நாடன் என்ற எழுத்தாளர் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். ஜூகிபா என்று நான் எழுதிய நாவலைத்தான் இந்திரன் என்று படமாக்கி இருக்கிறார் என்று சொல்லி படத்தை தயாரித்த ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனம் சங்கருக்கு நோட்டீஸ் அனுப்பினார் ஆரூர் தமிழ்நாடன். இதைத் தொடர்ந்து வழக்கு பதிவானது. இந்த படத்தை பொறுத்தவரையில் ஆரூர் தமிழ்நாடன் எழுதிய கதையைத்தான் இந்திரனாக படமாக்கியிருக்கிறார் சங்கர் என்பதை அமலாக்கத்துறையினர் கண்டுபிடித்தார்கள். இதைத் தொடர்ந்து விசாரித்ததில் இந்திரனுக்கு பதினோரு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்கிறார் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர். அதன் அடிப்படையில் சட்டவிரோத பணபரிமாற்றம் மற்றும் கதை திருட்டு காரணமாக சங்கருக்கு சொந்தமான பத்து கோடி மதிப்புள்ள சொத்துக்கள் முடக்கம் செய்யப்படுவதாக அமலாக்கத்துறை அறிவித்திருக்கிறது. இது பற்றி தொடர்ந்து விசாரணை நடந்து வருகிறது. நான் மும்பை சென்றது ஏன்? ஜோதிகா மீண்டும் விளக்கம். நடிகை ஜோதிகா சொல்லியிருக்காரு, நான் இப்போது சென்னையில் இல்லை, நான் மும்பைக்கு குடியேறிவிட்டேன். என்னுடைய கணவரும் என்னுடைய மகனும் மகளும் அங்கு படிக்கிறார்கள். நான் ஏன் மும்பைக்கு குடிபெயர்ந்தேன் என்று சொன்னால், அங்கு படிப்பதற்கு நிறைய வெளிநாட்டு பள்ளிகள் உள்ளன. பல மொழிகள் கற்கக்கூடிய வசதி மும்பையில் உள்ள பள்ளிக்கூடங்களுக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டிலே அந்த வசதியை வசதி உள்ள பள்ளிக்கூடங்கள் இல்லை. எனவே தான் நான் என்னுடைய பசங்களை மும்பைக்கு உள்ள பள்ளிக்கூடங்களை சேர்த்து படிக்க வைத்து கொண்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, என்னுடைய அம்மா அப்பாவுக்கு இப்போது துணை யாரும் கிடையாது. இருவரும் வயதானவர்கள். அவர்களை காப்பாற்ற வேண்டிய கடமை மகள் என்ற வகையில் எனக்கு பொறுப்பு இருக்கிறது. அந்த அடிப்படையில் என்னுடைய பெற்றோரை கவனிப்பதற்காகவும் நான் மும்பையில் இருக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறேன் என்று சொன்னார் ஜோதிகா. இந்த வயசிலும் நாற்பது வயசிலும் ஜோதிகா என்ன சொல்கிறாருன்னா, நான் இனிமேல் அந்த மாதிரி படங்களில் நடிக்கப் போவதில்லை. அதாவது வழக்கமாக ஒரு மூணு டான்ஸு, அந்த மரத்தை சுற்றி ஆடுறது, மார்பை கட்டி பிடித்து நெருக்கமாக நடனமாடுவது, அந்த மாதிரி இடங்களில் நான் இனிமேல் நடிக்கப் போவதில்லை. கதாநாயகிக்கு முக்கியத்துவம் தருகிற படம், கதை அம்சம் உள்ள படங்களில் மட்டும்தான் நான் இப்போது நடித்து வருகிறேன் என்று சொன்ன ஜோதிகா தினமும் உடற்பயிற்சி நிலையத்துக்கு சென்று உடற்பயிற்சி செய்து தன்னுடைய உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கிறார். எப்படி உடம்புக்கு உடலுக்கு சாப்பாடு முக்கியமோ அதே போல் உடற்பயிற்சி முக்கியம். உடற்பயிற்சியை தொடர்ந்து செய்து வந்தால்தான் நம்முடைய உடம்பு கட்டுக்கோப்பாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார் ஜோதிகா. பட்ஜெட் படங்கள் லாபம் சம்பாதிப்பது எப்படி? ஆர் பி இஸ்மாயில் தயாரிப்பாளர் இயக்குனர் ஆலோசனை. ஆர் பி இஸ்மாயில் கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கி தயாரித்த படம் மிக்சிங் காதல். இந்த படத்தை தயாரித்து இயக்கிய ஆர் பி இஸ்மாயில் இந்த படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவிலே பேசும்போது, நான் தயாரித்து இயக்கும் பத்தாவது படம் இது. பலர் பட்ஜெட் படங்களை ஏற்பதற்கு எடுப்பதற்கு தயங்கி கொண்டிருக்கிறார்கள், நஷ்டம் நஷ்டம் என்கிறார்கள், ரிலீஸ் பண்ண முடியாமல் தவிக்கிறார்கள் என்று புலம்புகிறார்கள். ஆனால் நான் எப்படி பட்ஜெட் படத்தை எடுத்து லாபம் சம்பாதிக்கிறேன் என்றால், என்னால் பத்து கிலோ எடையை தூக்க முடியும் என்று சொன்னால் ஒன்பது கிலோ எடையைத்தான் தூக்குவேன். இதுதான் என்னுடைய வெற்றியின் ரகசியம். எனவே என்னுடைய படங்கள் தமிழிலும் சரி, தெலுங்கிலும் சரி, மலையாளத்திலும் சரி மொழி மாற்றம் செய்யப்பட்டு வெளியிடப்படும். எனவே எனக்கு பணம் சம்பாதித்து கொடுக்கிறது என்னுடைய படங்கள் என்று சொன்னார் ஆர் பி இஸ்மாயில். இந்த பட விழாவிலே கலந்து கொண்டு பெப்சி தலைவர் ஆர் கே செல்வமணி சொல்லும் பொழுது, ஒரு ஆண்டுக்கு தமிழ் சினிமா மூலம் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஆயிரம் கோடி ரூபாய் வருமானம் வருகிறது. ஆனால் ஆயிரம் கோடி வருமானம் தருகிற இந்த சினிமா தொழிலுக்கு எந்தவித கட்டமைப்பும் இல்லை, எந்தவித உதவியும் இல்லை. அனாதையாக இருக்கிறது இந்த தமிழ் சினிமா. அது மட்டுமல்ல, மேலை நாட்டு கலாச்சாரத்தை தழுவி பல படங்கள் தயாரிக்கிறார்கள். அப்படிப்பட்ட படங்கள் தயாரிக்காதீர்கள், தயவு செய்து நமது பண்பாட்டை அறிவுறுத்துகிற படங்களை தயாரிங்கள் என்று சொன்னார் ஆர் கே செல்வமணி. மிக்சிங் காதல் படத்தில் மலையாளத்தைச் சேர்ந்த கதாநாயகன் நடித்திருக்கிறார். இவருக்கு நான்கு பெண்கள். கிட்டத்தட்ட படத்தை பார்க்கும் பொழுது கொஞ்சம் அந்த மாதிரி படம் மாதிரி தான் தோணுது. அந்த மாதிரி படம் என்று சொல்லுகிற பொழுது நிச்சயமாக நஷ்டம் வருவதற்கு வாய்ப்பில்லை. பல மொழிகளில் மொழி மாற்றம் செய்து இந்த படங்களை வெளியிடும்போது கண்டிப்பாக தயாரிப்பாளருக்கு லாபம் வரத்தான் செய்யும். விஜய் டிவியையும் வாங்கினார் அம்பானி. இந்தியாவில் பல்வேறு தொழில்களை கட்டமைத்து இன்றைக்கு முன்னணி கோடீஸ்வர தொழிலதிபராக இருக்கிறார். இவர் தமிழ்நாட்டில் ஏற்கனவே கலர்ஸ் என்ற டிவியை வாங்கி நடத்தி வருகிறார். சமீபத்தில் கிடைத்த செய்தி என்னவென்றால், விஜய் டிவியையும் அம்பானி வாங்கிவிட்டார். இதன் காரணமாக விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த பிக் பாஸ் என்ற தொடர் இப்போது கலர்ஸ் டிவியில் ஒளிபரப்பாகும் என்று தெரிகிறது. விஜய் டிவியில் பல புதிய நிகழ்ச்சிகளை தயாரிக்க அம்பானி திட்டமிட்டிருக்கிறார். சமந்தா இயக்குனரை மறுமணம் செய்கிறாரா? சமந்தா நாக சைத்தன்யாவை திருமணம் செய்து கொண்டு விவாகரத்து செய்தார். நாக சைதன்யா சமந்தாவை விவாகரத்து செய்த பிறகு தூலிபாலா சோபிதா என்ற நடிகை இரண்டாம் திருமணம் செய்திருக்கிறார். சமந்தா மயோசிட்டிஸ் என்ற தோலரிப்பு நோயில் அவதிப்பட்டு கொண்டு சிகிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார். ஒரு இந்தி படத்திலும் நடித்து கொண்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் அவர் ஒரு சினிமா டைரக்டர் ஒருவரை காதலிப்பதாகவும் அவருடன் டேட்டிங் செய்வதாகவும் செய்திகள் வலம் வந்த வண்ணம் இருக்கிறது. அந்த இயக்குனர் பெயர் ராஜ் நிதி மோரு. மறுமுறையும் சொல்கிறேன், ராஜ் நிதி மோரு. சமந்தா இவருடன் டேட்டிங் செய்து கொண்டிருக்கிறார் என்று செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. இவர்தான் சமந்தாவின் விவாகரத்துக்கு காரணமானவர் என்பது செய்திகளிலிருந்து தெரிய வருகிறது. என்னன்னா, சமந்தா ராஜ் நிதி மோரு இயக்கிய படத்தில்தான் கவர்ச்சியாகவும் ஆபாசமாகவும் நடித்தார். இந்த நடிப்பை பார்த்துவிட்டு, இந்த படத்தை பார்த்துவிட்டுத்தான் சமந்தாவை விவாகரத்து செய்யும்படி நாக சைதன்யா குடும்பத்தினர் வற்புறுத்தினர். இப்போது அதே டைரக்டருடன் சமந்தா ரெண்டாவது திருமணம் செய்ய போவதாக தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஐநூறு பெண்களுடன் உடலுறவு, ஆபாச நடிகர் பேட்டி. ஹாலிவுட் நடிகர்களில் ஆபாச படங்களில், உடலுறவு படங்களில் அதிகமாக நடித்து கொண்டிருப்பவர் ஜாலி ஜின்ஸ். இவர் இந்தியாவுக்கு வந்து ரன்வீர் சிங்குடன் ஒரு விளம்பர படத்தில் நடித்தார். அதற்கு பிறகு அவர் ஹாலிவுட்டில் நடித்த ஆபாச படங்கள் பெருத்த வரவேற்பை பெற்றன. அதிகமான ஆபாச படங்களில், உடலுறவு படங்களில் நடித்தவர் என்ற பெயரை பெற்றார் ஜாலி ஜின்ஸ். இவரிடம் பத்திரிகை நிருபர் ஒருவர் கேள்வி கேட்டார், நீங்கள் எத்தனை பெண்களுடன் உடலுறவு கொண்டிருப்பீர்கள் என்று கேட்டார். நான் நடித்த படத்தில் எத்தனை பெண்களுடன் உடல் உடலுறவு கொண்டேன் என்ற கணக்கையெல்லாம் நான் வைத்திருக்க மாட்டேன். இருந்தாலும் நீங்கள் கேட்டதற்காக சொல்கிறேன், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு பெண்களுடன் நான் உடலுறவு கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார் ஜாலி ஜின்ஸ். கிருத்திகா உதயநிதி ஸ்டாலின் இயக்கும் படத்தில் விஜய் சேதுபதி கதாநாயகன். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் காதல் மனைவி கிருத்திகா உதயநிதி. அவர் ஏற்கனவே பல படங்களை இயக்கியிருக்கிறார். சமீபத்தில் அவர் கதைவசனத்தில் வெளிவந்த படம் காதலிக்க நேரமில்லை. மீண்டும் பட தயாரிப்பில், பட இயக்கத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் திருமதி உதயநிதி ஸ்டாலின் கிருத்திகா. கிருத்திகா சமீபத்தில் நடிகர் விஜய் சேதுபதியை சந்தித்து ஒரு கதையை சொன்னார். அந்த கதையை கேட்ட விஜய் சேதுபதி நான் இந்த படத்தில் நடிக்கிறேன் என்று மனமுவந்து சொன்னார். இந்த அடிப்படையில் விஜய் சேதுபதி கிருத்திகா உதயநிதி ஸ்டாலின் இயக்கத்தில் நடிக்கிறார். இந்த படத்துக்கான கதை, திரைக்கதை, வசனம் எழுதும் பணிகள் தொடர்ந்து தீவிரமாக மேற்கொண்டிருக்கிறார் கிருத்திகா உதயநிதி ஸ்டாலின். நேயர்களே, இதுபோன்ற பரபரப்பான சினிமா துணுக்குகளை தெரிந்து கொள்ள King twenty four into seven channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.